1993 வருஷத்துடைய top 25 box office gross movies தான் இந்த வீடியோவில் கவுண்ட் பேசிக்கல பார்க்க போகிறோம். நம்ம கவுண்டில் 25 இடத்துல பார்க்க போகிற படம் பிரதாப். பிரதாப் நம்ம அர்ஜுன் குஷ்பு ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சு அவரே வந்து டைரக்ட் பண்ண படம். ஸோ இந்த படம் அன்னைக்கு டைமில் 3 கோடி வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்தது. இந்த படத்தோட பட்ஜெட்டாக 1 கோடி ரேஞ்சில் தான் நம்ம அர்ஜுன் போட்டு எடுத்திருந்தாரு. ஸோ அதுக்கு நல்ல ப்ராஃபிட்னு சொல்லும். நம்ம 24வதா பார்க்க போகிற படம் சின்ன ஜமீன். சின்ன ஜமீன் நம்ம கார்த்திக் படம். கார்த்திக் இந்த படம் 3 கோடியே 10 லட்ச ரூபா பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. ஆக்சுவலி இந்த படம் அன்னைக்கு டைமில் 100 நாளும் அப்படியே மைல்டாக ஓடி இருக்கும் நிறைய இடங்கள்ல. நம்ம 23வதா பார்க்க போகிற படம் உத்தமராசா. உத்தமராசா படம் 3 கோடியே 35 லட்ச ரூபா பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. நம்ம பிரபுக்கு வந்து கிராம சைடில் ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க. ஆக்சுவலி இது சிவாஜியோட அந்த ஒரு பாசமும் சேர்ந்து இருக்கும் அவருக்கு. அதுக்கெல்லாம் இந்த உத்தமராசா பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வெற்றியாச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். பாக்ஸ் ஆஃபீஸ் பட்ஜெட் ப்ராஃபிட் எல்லாமே. நம்ம 22வதா பார்க்க போகிற படம் I love India. I love India நம்ம சரத்குமார் நடிச்ச படம். சரத்குமாருக்கு இந்த டைம்ல ஒரு சில பெரிய ஹிட்லாம் கிடைச்சனால இந்த படத்தை வந்து ரொம்ப பெரிய பட்ஜெட்ல பெருசா எடுக்கிறாங்க. ஆனா இந்த படம் வந்து சரியாவே ஓடாம ஒரு ஃபிளாப் படமாச்சு. ஆனாலும் சில பல ப்ரொமோஷன் மூலமா அந்த சில விஷயங்களை இந்த படம் 3 கோடி 50 லட்ச ரூபாய் சில ஓப்பனிங் இந்த மாதிரி விஷயங்களை எடுத்திருக்கு பாக்ஸ் ஆஃபீஸ். ஆனாலும் இந்த படத்தோட பட்ஜெட் ரொம்ப பெருசு, ப்ரொமோஷன் பெருசு, ஆக்ட்ரஸ் வால்யூம் கொஞ்சம் சம்பளம் அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் பட்ஜெட்டாக பெருசாயிட்டதுனால பாக்ஸ் ஆஃபீஸ் மற்ற வெற்றி படங்களோட அதிகமாக வந்திருந்தாலும் இந்த படம் ஒரு ஃபிளாப் தான் ப்ராஃபிட்டாக பார்க்கும்பொழுது. நம்ம 21வதா பார்க்க போகிற படம் கோவில் காலை. கோவில் காலை படம் விஜயகாந்த் கனகா நடிச்சு ஒரு பொங்கலுக்கு வந்தது. ஆக்சுவலி இந்த படம்லாம் ரொம்ப எதிர்பார்த்தாங்க. ஆனால் காமெடி மட்டும் இன்னி வரைக்கும் பெருசாக ஹிட்டாச்சே தவிர படம் வந்து அப்படியே அவுட் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். அதே சமயம் அந்த பொங்கலுக்கு வேற ஒருத்தர் பெருசாக இடத்த பிடிச்சனால இந்த படம் ரொம்ப கம்மியாக ஆக்சுவலி 3 கோடியே 70 லட்ச ரூபாய் தான் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணுச்சு. இல்லை இது அந்த அளவுக்கு அவங்க எதிர்பார்க்கவே இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். ரொம்ப அடிமட்ட பாக்ஸ் ஆஃபீஸாக போயிடுச்சு. ஆனாலும் வந்து பட்ஜெட் ப்ராஃபிட் அந்த மாதிரி சில விஷயங்களை பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய லாஸ் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படம் நம்ம விஜயகாந்த் வந்து கிராமப்புறங்களில் வந்து ஒரு மைல்டு பட்ஜெட்டில் பண்ணுவார். ஸோ அவர் என்னதான் பெரிய ஹீரோவாக இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி பண்ணும்பொழுது ஆனால் மைல்டு லாஸ் கண்டிப்பாக அந்த படத்துக்கு இருக்க தான் செஞ்சது. பட் மிகப்பெரிய டிசாஸ்டர் அந்த மாதிரி சொல்ல முடியாது. நம்ம 20வதா பார்க்க போகிற படம் வேடன். வேடன் படம் 3 கோடியே 95 லட்ச ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் வந்தது. இந்த படத்துக்கு நம்ம சரத்குமார் குஷ்பு நடிச்சிருப்பாங்க. அதே சமயம் இந்த படத்தை சுரேஷ் கிருஷ்ணா டைரக்ட் பண்ணார். ஆக்சுவலி படம் பட்ஜெட் கொஞ்சம் பெருசு தான், கிட்டத்தட்ட 2 கோடி வரைக்கும் எடுத்தாங்க. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸாக பார்த்தீங்கன்னா 3 கோடியே 95 லட்சம்ன்றது ஒரு நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ் தான் சொல்லணும். ஏன்னா சுரேஷ் கிருஷ்ணா பெரிய டேரக்டர்னால பட்ஜெட் எடுத்தாலும் நம்ம சரத்குமாரோட மார்க்கெட்டுக்குலாம் அவ்வளோ பெருசாக இந்த படத்தை வாங்கல. ஏன்னா அவங்க தேட்டருக்கு ரைட்ஸ் வந்து ஓரளவுக்கு நார்மலாக போச்சு. ஸோ அதுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு ஹிட் ரேஞ்சுன்னு சொல்லலாம். ஆக்சுவலி பட்ஜெட் பெருசாக போனதுக்கும் வால்யூம் இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படத்தோட கான்செப்ட், இந்த படத்தோட அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னி வரைக்கும் பெட்டராகவே இருக்கும். நம்ம 19வதா பார்க்க போகிற படம் கோகுலம். கோகுலம் நம்ம ஜெயராம், பானுபிரியா, அர்ஜுன்லாம் வர வந்து நடிச்சிருப்பாரு. ஆக்சுவலி இந்த படம் ஒரு நல்ல வெற்றின்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. 100 நாள் கிட்ட ஓடிச்சு. இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸாக 4 கோடி கலெக்ட் பண்ணுச்சு உலக அளவில். உலக அளவில் மீன்ஸ் ஜெயராமுக்கு வந்து அங்கே மலையாள மார்க்கெட்டும் இருக்குது. ஸோ அங்கேருந்தும் ஒரு கலெக்ஷன் வந்தது. இங்கே தமிழில் வந்து இந்த படம் வெட்டினாலும் ஒரு புதுமுக ஹீரோக்கு அவ்வளோ பெரிய தேட்டர்கள் தரல, அவ்வளோ பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் எதிர்பார்க்காதீங்க. பட் இதுவே ஒரு நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ் தான். நம்ம 18வதா பார்க்க போகிற படம் உள்ளே வெளியே.
உள்ளே வெளியே நம்ம பார்த்திபன் நடித்த படம். ஆக்சுவலி பார்த்திபனுக்கு வந்து புதிய பாதைக்கு அப்புறம் இந்த படம் ஒரு நல்ல சூப்பர் ஹிட்னு சொல்லலாம். எல்லா இடத்துலையும் இந்த படம்ன்றது ரொம்ப கமர்ஷியலாக ஓடிட்டு இருக்கு. அதனால இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸாக 4 கோடியே 10 லட்ச ரூபாய் கலெக்ட் ஆச்சு. நம்ம பார்த்திபனோட அந்த பட்ஜெட் ரேஞ்சுன்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1-1.5 கோடி ரேஞ்சில் தான் இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் அந்த படம் ஒரு நல்ல சூப்பர் மெகா ஹிட் மேலேயே சொல்லலாம். நம்ம 14வது இடத்துல பார்க்க போகிற படம் ராஜதுரை. ராஜதுரை நம்ம விஜயகாந்த் டபுள் ஆக்ஷனில் எஸ்எஸ்சிலாம் டைரக்ட் பண்ண படம். ஆக்சுவலி இந்த படம் நல்லா இருக்கும் நிறைய பேர் பேசினாலும் இந்த படம் தேட்டரிக்கல் அன்னைக்கு ரேஞ்சில் வரும்பொழுது என்னவோ பெருசாக ஓடலைங்க. ஸோ 4 கோடியே 25 லட்சம் தான் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணுச்சு. இந்த படத்தோட பட்ஜெட்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கோடிக்கு மேலே இருந்து, ஏன்னா விஜயகாந்த் எஸ்ஏசி காம்பவுன்றதுனால அந்த அளவுக்கு கொடுத்துருவாங்க. ஆனால் ப்ராஃபிட்ன்றது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. அதே சமயம் இந்த படத்தை வந்து நம்ம ரொம்ப டிசாஸ்டர் ஃப்ளாப்லாம் சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு ஆவரேஜ் மேலே கண்டிப்பாக சொல்லலாம். நம்ம 16வதாக பார்க்க போகிற படம் புருஷ லட்சணம். புருஷ லட்சணம் படமும் ஜெயராம் குஷ்பு நடிச்சிருப்பாங்க. நம்ம கே எஸ் ரவிக்குமார் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. ஆக்சுவலி இந்த படம் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல உங்களுக்கு. அந்த காலத்தில் 90ஸ்லாம் தாலி வரம் கேட்டு வந்தேன்ட்டு ஒரு சாங் ஒன்று இருக்கும், ஊரெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த படம் தான் இந்த படம். அன்னைக்கு டைமில் இது 100 நாளும் ஓடிச்சு. இந்த படம் நல்லா ஓடிச்சுன்னு சொல்லலாம் நிறைய இடங்கள். ஏன்னா தாலி சென்டிமெண்ட்லாம் அப்போ சின்ன தம்பிக்குமே அப்புறம் இந்த படம் குஷ்புனாலே அந்த தாலி சென்டிமெண்ட் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இந்த படம்ன்றது ஒரு தமிழ்நாட்டு நிறைய ஆடியன்ஸை கவர் பண்ணி ஒரு 100 நாளைக்கு நல்லா ஓடின படம்ன்றனால இந்த அளவுக்கு ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் எடுக்க முடிஞ்சது. இது பட்ஜெட்லாம் நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி ஒரு 1-1.5 கோடி தான் செம ப்ராஃபிட்டு. நம்ம 15வது இடத்துல பார்க்க போகிற படம் கலைஞன். கலைஞன் நம்ம கமல் நடித்த படம். ரொம்ப இந்த படத்தை செலவு பண்ணி ஒரு பெரிய லெவலில் விடுறாரு. ஆனால் படம் இப்படி ஒன்று வந்துதா அப்படிங்கிறதே தெரியாமல் போன லெவலில் இன்றைக்கும் கமல் படத்தை பற்றி எவ்வளோ பேசுவாங்க. ஆனால் அதில் கலைஞனை பற்றி பேசுகிற கும்பல்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சொற்பமாக தான் இருந்துட்டு இருப்பாங்க. ஆனாலும் இதுவும் கமலஹாசனோட ஒரு அந்த ஒரு படைப்பில் நல்ல ஒரு படைப்புன்னே சொல்லலாம். ஆக்சுவலி அவரோட ஒரு நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி. இந்த படத்துக்கு பட்ஜெட்லாம் பார்த்தீங்கன்னா 4 கோடி ரேஞ்சில் தான் எடுத்தாரு. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸ்ன்றது பார்த்தீங்கன்னா வெறும் 4.5 கோடி அப்படின்ற ரேஞ்சில் தான் வந்தது. ஸோ இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டர் மூவி தான் சொல்லி ஆகணும். இந்த அளவுக்கு கமல் மூவி லாஸ்ன்றது எனக்கு தெரிஞ்சு இந்த அளவுக்கு அவரோட சமீப காலமாக இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு டிசாஸ்டர் படமாக கலைஞன் போயிடுச்சு. நம்ம 14வது இடத்துல பார்க்க போற படம் எங்க முதலாளி. எங்க முதலாளி நம்ம விஜயகாந்த் கஸ்தூரில நடிச்ச படம். ஒரு தீபாவளி வந்து நினைக்கிறேன். இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா 4 கோடியே 85 லட்ச ரூபாய் கலெக்ட் ஆச்சு. ஆக்சுவலி இந்த படத்தோட பட்ஜெட்ன்றதுலாம் பார்த்தீங்கன்னா வெறும் 2-2.5 கோடி தான் எடுத்தாங்க. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸுக்கு வந்து இந்த படம் ப்ராஃபிட் தான் சொல்லி ஆகணும். படம் 8 சொல்லலாம். 100 நாள் கிட்ட ஓட்டிருப்பாங்க. பெருசாக இங்கே சிட்டி சைடில் இருக்கவங்களாம் தெரியுமான்னு தெரியல. பட் உங்களுக்கு கிராமப்புறங்களில் இருக்கலாம் கண்டிப்பாக இந்த படம் தெரியும் நினைக்கிறேன். அங்கெல்லாம் இந்த படம் நல்லா ஓடிச்சு நிறைய இடங்களில். நம்ம 13வது இடத்துல பார்க்க போகிற படம் வள்ளி. வள்ளி நம்ம ரஜினியை ப்ரொடியூஸ் பண்ணி அவருக்கு கெஸ்ட் பிளேஸ்லாம் கொடுத்து இந்த படத்தை ஏதோ பில்டப் பண்ணி ஓட்டலான்னு பார்த்தாரு. அதுக்கேற்ற மாதிரி இந்த படத்துக்கு பாக்ஸ் ஆஃபீஸாக 5 கோடி வந்தது. அதே சமயம் 100 நாள் ரன்ன்றதும் கொடுத்துட்டாங்க. கான்செப்ட்லாம் நல்லா இருக்கும். ஆனால் அந்த புதுமுகங்கள் அப்படின்ற சில விஷயங்கள்லாம் ஆடியன்ஸ் வந்து இது ரஜினி படம் அப்படின்ற அளவுக்கு பெருசாக போல. அப்படி பேருந்தாங்கன்னா இன்னும் ஒரு 4 கோடி 5 கோடி எக்ஸ்ட்ரா வந்திருக்கும் இந்த படம் இருந்த இருப்புக்கு. எனிவே இது ரஜினி அவரும் சேர்ந்து நடிக்கிறார்ன்றதுனால இந்த படத்துக்கு கொஞ்சம் அவர் ப்ரொடியூஸும் பண்ணுறாரு. ஸோ கொஞ்சம் பெட்டராக பண்ணுன்ற மாதிரி நிறைய பண்ணார். அதுக்கு இந்த படம் கையெல்லாம் பெருசாக கடிக்கல. எங்கேயாச்சும் ஒரு சில இடத்துல கடிச்சிருக்குமே தவிர மற்றபடி வந்து ஒரு ப்ராஃபிட்ன்றது இருக்குல்ல, ஒருத்தன் ப்ரொடியூஸ் பண்ணுறான்னா நிறைய ப்ராஃபிட் எதிர்பார்ப்பாங்களே. ஒரு நல்ல கான்செப்டுக்குள்ள நம்ம உள்ளே போயிட்டு கெஸ்ட் அப்பியரன்ஸும் பண்ணுறோம், இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி வரும் கண்டிப்பாக அப்படின்ற மாதிரி யோசிச்சிடலாம்.
இல்லை அப்படின்னா கூட 7 கோடி 8 கோடி எப்படியும் வரும், நம்ம மூஞ்சிலாம் இருக்குல்ல இங்கே, நம்மளும் ஒரு 1 hour வரும்லன்ற மாதிரி யோசிப்பாங்க. அது நடக்கல, இங்கே 5 கோடி ரேஞ்சில் தான் வந்தது. ஆனால் அதுவே இந்த படத்துக்கு வந்து ஹிட்டுன்னு தான் சொல்லி ஆகணும். நம்ம 12வது இடத்துல பார்க்க போகிற படம் மகராசன். மகராசன் நம்ம கமல் பானுபிரியா நடித்த படம். ஆக்சுவலி படம் என்னவோ காமெடி படமாக ஒரு படத்தை கொடுக்குற மாதிரி இந்த படத்துக்குள்ளே வந்தார் நம்ம கமல். மனுஷனுக்கு தெரிஞ்சு தேவர் மகன் கொடுத்துட்டு அப்புறம் வராரு போல இருக்கு. ஆனால் இந்த படம் என்னவோ ஒரு காமெடி படம் தான். அப்படி இப்படி 100 நாள் ஓட்டிட்டாலும் கமலோட அந்த ஒரு லெவலுக்கு இந்த படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் தரல. ஆக்சுவலி அதுக்கு வந்து கொஞ்சம் லோக்கலாக இறங்கி காமெடி ஒரு சேரி சைடில் அந்த மாதிரிலாம் பண்ணுறேன்னு பண்ணாலும் இல்லை ரொம்ப அழுத பழசு. ஆக்சுவலி பார்க்க போனால் அடுத்த வாரிசே அதெல்லாம் அடிச்சு தோச்சது தான். அந்த மாதிரியான ஒரு கதையம்சத்தில் வந்ததால ஆடியன்ஸ் வந்து ரெஸ்பான்ஸே பண்ணல. கமல் வேற மாதிரியான இடத்துல ப்ளே பண்ணிடணும் அவரோட காமெடியோட லெவலை. எனிவே ஆடியன்ஸ் பாக்ஸ் ஆஃபீஸில் பதிலடி சொல்லிட்டாங்க. நம்ம 11வது இடத்துல பார்க்க போகிற படம் செந்தூரபாண்டி. செந்தூரபாண்டி நம்ம விஜயகாந்த் கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணார் அப்படின்ற மாதிரி தான் பேசுவோம். ஆனால் இந்த படத்தில் அவர் நடித்த பாட்டு, அவர் நடித்த சீன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவருக்கு உண்டான அந்த கிராமப்புறங்களெல்லாம் ஒரு மிகப்பெரிய வைப் ஏற்படுத்தி தான் சொல்லணும். விஜயகாந்த் எஸ்எஸ்சி காம்போல அவர் கரெக்டாக யூஸ் பண்ணிட்டார் நம்ம விஜயகாந்தை. அதே சமயம் நம்ம விஜயை வந்து நைஸாக வந்து உள்ளே கொண்டு வந்து சொருவி அவரையும் வந்து அந்த கிராமப்புற மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிற அளவுக்கு விஜயகாந்த், விஜய், கௌதமின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக ப்ளே பண்ணியிருப்பார் நம்ம எஸ்எஸ்சி. அது செமையாக ஒர்க் அவுட் ஆச்சு. கிட்டத்தட்ட 100 நாளைக்கு மேலே தேட்டரில் ஓடிச்சு. அதே சமயம் நிறைய இடங்களில் நல்லாவும் போச்சுன்னு சொல்லி ஆகணும். ஆக்சுவலி இது விஜயகாந்த் படம்ட்டே நம்ம எஸ்எஸ்சி கரெக்டாக ப்ரொமோட் பண்ணாரு. அதே சமயம் உள்ள போனதுக்கு அப்புறம் இதில் விஜய் இருக்கிறார் நிறைய இடங்கள்னாலும் அது விஜயகாந்த் படம் இல்லைன்ட்டு மறுக்கிற மாதிரி இல்லை. ஸோ அதனால அவங்க ஆடியன்ஸ் வந்து இந்த படத்தை நல்லா ஓட்ட வச்சிட்டாங்க. அதன் காரணமாக இந்த படம் 5 கோடியே 60 லட்ச ரூபா பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் ஆச்சு. ஆக்சுவலி இந்த படம்லாம் 2.5 கோடி ரேஞ்சில் தான் பட்ஜெட்டில் ரெடி ஆச்சு. அதுக்கெல்லாம் நல்லா ப்ராஃபிட் எடுத்தாங்க. நம்ம கவுண்டரில் 10வது இடத்துல பார்க்க போகிற படம் பிறந்த வீடா புகுந்த வீடா. பிறந்த வீடா புகுந்த வீடா நம்ம சிவகுமார் பானுப்பிரியா நடிக்கிறாங்க. ஆக்சுவலி பானுப்பிரியாவுக்கு அப்போ ஓரளவுக்கு மார்க்கெட் இருக்குனாலும் சிவகுமாருக்குலாம் வந்து அப்போ மார்க்கெட்டே இழந்துட்டாரு. ஆனாலும் இந்த படத்தோட கதைன்றது பார்த்தீங்கன்னா வேற லெவல் மார்க்கெட்டை உருவாக்கி கொடுத்தது. இந்த படம் வந்து நம்ம we Sekar தான் டைரக்ட் பண்றாரு. அதுக்கு முன்னாடியே அவர் ஒரு இட்டு கொடுத்துட்டாலும் இங்கே அன்னைக்கு ரேஞ்சில் மக்கள்கிட்ட என்ன தேவையோ அதை அழகா நம்ம கவுண்டமணி செந்தில வச்சு கொண்டு போய் கொடுத்தாரு. மக்கள் மத்தியில் காமெடியாவும் கருத்தாவும் அன்னைக்கு நிதர்சனமா என்ன இருந்தோ அதை அப்படியே கொடுத்தாரு. அதுதான் தேட்டருக்கில் வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆகி 5 கோடியே 75 லட்ச ரூபா பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணுற அளவுக்கு இந்த படம் கிட்டத்தட்ட 100 நாள் வரைக்கும் ரொம்ப சூப்பராக ஓடிச்சு. நம்ம சிட்டி மட்டும் இல்லாமல் வில்லேஜ்னு சொல்லிட்டு தமிழ்நாடையே கலக்கிச்சுன்னு சொல்லலாம் ஓரளவுக்கு. இந்த படம் ஒரு சின்ன பட்ஜெட்டில் வந்து ஒரு சம ப்ராஃபிட், தேட்டரு அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் சம ப்ராஃபிட், ஒரு சம சூப்பர் மெகா ஹிட் படம்னே சொல்லலாம் இந்த படத்தோட பட்ஜெட் ப்ராஃபிட் அப்புறம் அந்த படத்தோட ரிவ்யூ எல்லாத்த வச்சும். நம்ம 9வதா பார்க்க போகிற படம் பொன்னுமணி. பொன்னுமணி நம்ம கார்த்தி சிவகுமார் நடிச்ச படம். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸாக 6 கோடியே 10 லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணுச்சு. ஸோ இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலமே இந்த படத்தோட டேரக்டர் RV Udhayakumar தான் சொல்லி ஆகணும். இதுக்கு முன்னாடியே கார்த்திக் RV Udhayakumar காம்போல ஒரு பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. அதே சமயம் இங்க வந்து ரஜினிலாம் வச்சு டைரக்ட் பண்ணிட்டு இங்க வராரு. அப்புறம் இந்த படத்தோட கான்செப்ட்ன்றதும் இங்க ஆடியன்ஸ் நிறைய பேரை வந்து லைக் பண்ண வைக்குது. ஸோ அதன் காரணமாக இந்த படம் தேட்டரிக்கலா 6 கோடியே 10 லட்ச ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணி 100 நாளைக்கு மேலே ரொம்ப நல்லா போச்சுன்னு சொல்லணும். அப்புறம் இந்த படம்லாம் கூட யாரோ ஃப்ளாப்னு சொல்லிலாம் கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும் நம்ம கமெண்ட்ல. எப்பா இதெல்லாம் அந்த நெஞ்சுக்குள்ளே சாங் மட்டும் இல்லாமல் ஆக்சுவலி அந்த பொண்ணுமணி அன்னைக்கு டைம்லலாம் என்ன பீக்கில் போச்சு, இதெல்லாம் யார் ஃப்ளாப்னு சொல்றீங்கன்னு தெரியல. ஆக்சுவலி ஃப்ளாப்ன்ட்டு இல்லை, ஏதோ லாஸ் அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட் பார்த்த மாதிரி ஞாபகம்.
நம்ம எட்டாவதாக பார்க்க போகிற படம் அரண்மனை கிளி. அரண்மனை கிளி நம்ம ராஜ்கிரண் நடித்த படம். ஆல்ரெடி அவருக்கு ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சு. ஆக்சுவலி இந்த படம் வரும்பொழுது ஏதோ போகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருப்பாங்க. ஆனால் இதுவும் ஒரு சில்வர் ஜூப்ளி படம். தேட்டரிக்கெல்லாம் 6 கோடியே 50 லட்ச ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணுது. ஆக்சுவலி இந்த படத்தோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா கம்மி தான். வெறும் 1.5 கோடி ரேஞ்சில் பட்ஜெட் வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய பாக்ஸ் ஆஃபீஸை கொடுத்து ஒரு செம ப்ராஃபிட் கொடுத்த படமா அரண்மனை கிளியும் மாறுச்சு நம்ம ராஜ்கிரனுக்கு. நம்ம கவுண்டில் ஏழாவது இடத்துல பார்க்க போகிற படம் ஏழை ஜாதி. ஏழை ஜாதி நம்ம விஜயகாந்த் அன்னைக்கு ஒரு செம பீக்கில் இருக்கும்போது ரிலீஸ் ஆன படம் தான் சொல்லணும். ஆனால் அந்த அளவுக்கு இந்த படம் வந்து அந்த பீக்கை காப்பாற்றல. 6 கோடியே 85 லட்சம் தான் கலெக்ட் பண்ணுச்சு. இந்த படம்லாம் தமிழ்நாடு தவிர மலையாளம் அந்த மாதிரிலாம் ஓடி இருந்தாலும் அங்கெல்லாம் ஓரளவுக்கு ஓடி இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் இந்த படம் சரியான பிக்கப்ல இல்லை. எனிவே ஒரு பெரிய வெற்றியாகலாலும் ஒரு வெற்றியான ஒரு படம்ன்றதை நம்ம ஏழை ஜாதிக்கு சொல்லலாம். நம்ம ஆறாவது இடத்துல பார்க்க போகிற படம் கிழக்கு சீமையிலே. கிழக்கு சீமையிலே நம்ம பாரதி ராஜா டைரக்ட் பண்ணி 7 கோடியே 30 லட்ச ரூபாய் வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்தது அன்னைக்கு. ஆக்சுவலி இந்த படம் அன்னைக்கு சில்வர் ஜூப்ளி ஓடிச்சு. ஒரு கதைக்களமாக கிராமப்புறங்களில் நம்ம ரகுமான் மியூசிக்கில் எல்லாரையும் கவர்ந்த ஒரு படமாக கிழக்கு சீமையில இருந்தது. நம்ம அஞ்சாவது இடத்துல பார்க்க போகிற படம் உழைப்பாளி. உழைப்பாளி ரஜினிக்கு ரிலீஸ் ஆகும்போது இந்த படம் அவரோட மார்க்கெட்டை இன்னும் உயர்த்தும் அப்படின்ற மாதிரி தான் எடுத்தாங்க. ஆனால் இந்த படம் அவரோட மார்க்கெட்டை இன்னும் நார்மலாக ஆக்குற மாதிரி தான் இருந்தது. இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸாக 8 கோடி 25 லட்சம் தான் கலெக்ட் பண்ணுச்சு. அதெல்லாம் அன்றைக்கி ரஜினியோட மார்க்கெட்டுக்கு பெரிய அமௌண்ட்டே கிடையாது. ஆனால் அதே சமயம் நஷ்டமான அமௌண்ட்டும் கிடையாது. இதுவும் ஒரு வெற்றியான அமௌண்ட்டு தான் சொல்லி ஆகணும். ஆனால் என்ன ஒன்றுங்க, வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்டருக்காரங்க எல்லாரும் ரஜினி படம்னா பெருசாக கொண்டாட்டமாக கை நிறைய எல்லாம் நினைப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து சுகராக தான் வந்தது. அதில் ஒரு சில பல தேட்டரிகள் இருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட்டராச்சும் கம்மியாக தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு சில பல தேட்டரிகளில் எல்லா தேட்டரிகளையும் ஒரே மாதிரி கலெக்ட் வந்துடும் நினைக்காதீங்க. ஒரு தேட்டரிகளில் வந்து அதிகமாக வந்திருக்கும், ஒரு தேட்டரிகளில் கம்மியாக வந்திருக்கும், ஒரு தேட்டரில் கரெக்டாக வந்திருக்கும். ஸோ எல்லாத்தையும் ஓவராலாக இங்கே அனலைசிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அதில் ஒரு சில இடங்களில் தேட்டரிகளில் கம்மியாக வந்த இடத்துல இதை ஃப்ளாப் பண்ணுவாங்க. இந்த ஒரு இது உழைப்பாளிக்கு மட்டும் சொல்ல எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணுங்க. ஒரு படம் இப்படி தான் வந்து சர்வே ஆகும். நம்ம கவுண்டில் நாலாவது இடத்துல பார்க்க போகிற படம் வால்டர் வெற்றிவேல். வால்டர் வெற்றிவேல் நம்ம பி வாசு சத்யராஜ் அந்த ஒரு காம்போல திருப்பியும் வேற மாதிரி ஒரு வெற்றியை கொடுத்த படம் தான் சொல்லணும் தேட்டரிகளில். ஏன்னா இதுக்கு முன்னாடி இவங்க காமெடி கமர்ஷியல் பண்ணிட்டு போயிட்டு இருந்தவங்க இங்கே நம்ம சத்யராஜுக்கே சூட் ஆகிற அந்த போலீஸ் கேரக்டரில் ஒரு செம கான்செப்ட். ஆக்சுவலி போனால் தங்க பதக்கத்தோட ரீமேக் தான். எந்த அளவுக்கு ஆடியன்ஸ் கிட்ட கிளவராக கொடுக்க முடியுமோ கொடுத்தது. கிட்டத்தட்ட வால்டர் வெற்றிவேலாம் அந்த மாதிரி ஹிட்டு. அன்னைக்கு தேட்டரில் 250 நாள் வரைக்கும் ஓடி 9 கோடியே 85 லட்ச ரூபாய் கலெக்ட் ஆச்சு. இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸ்ன்றது அப்போ ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ். இந்த படம் போய் பார்த்த ஆடியன்ஸ் ரேஞ்சுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டான வசூல் தான் சொல்லி ஆகணும். இன்னொரு விஷயமா இந்த படம் நம்ம வேர்ல்டு வைடு கவுண்டரில் தான் இந்த ஒரு நம்பர் வச்சிருக்கோம். தமிழ்நாட்டில் நம்பர் 1 கலெக்ஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்னைக்கு டைம்ல இந்த ஒரு படம் தான் சொல்லி ஆகணும். நீங்கள் கிராஸாக சொல்லனா கூட பரவாயில்ல, ப்ராஃபிட்டபுளாக கேட்டிங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு வால்டர் வெற்றிவேல் தான் நம்பர் 1 படம் அன்னைக்கு. நம்ம கவுண்டரில் மூணாவது இடத்துல பார்க்க போகிற படம் திருடா திருடா. திருடா திருடா நம்ம மணிரத்னம் டைரக்ட் பண்ண படம். அன்னைக்கு பிரசாந்துக்கும் மார்க்கெட் நல்லா வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த படத்தை பேன் இந்தியா படமா பெருசாக தயாரிக்கிறாங்க. 10 கோடி 50 லட்ச ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸும் எடுக்கிறாங்க. ஆனால் இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் பத்தாது. ஏன்னா படம் அவ்வளோ பெரிய படமா எடுத்திருந்தாங்க. இது பல இடங்கள் அவங்களுக்கு கையை கடிச்சது. இருந்தாலும் இந்த படத்தை மணிரத்னம் கனவு படம் மாதிரி எடுத்தாரானு தெரியல. கிட்டத்தட்ட சில்வர் ஜூப்ளி வரைக்கும் ஓடிட்டாங்க தேட்டரிக்கல்ல.
ஆனால் ஒரு சில இடங்களில் எங்கேயாச்சும் வந்து இந்த படம் வந்து கை கொடுத்துருக்கலாமே தவிர பல இடங்களில் இந்த படம் லாஸ் தான். அதை தாண்டி இது பேன் இண்டியா படமாக எடுக்கும்போது நிறைய இடங்களில் ஒர்க் அவுட்டே ஆகலை. ஸோ அப்போல்லாம் பார்க்கும்போது பட்ஜெட் ப்ராஃபிட்டுக்கு இந்த படம் லாஸ். ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸ் கிராஸாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நம்பர் வரனால நம்ம கவுண்டரில் இந்த ஒரு டாப் கவுண்டர் கொடுத்துருக்கோம். நம்ம கவுண்டரில் ரெண்டாவது இடத்துல பார்க்க போகிற படம் எஜமான். எஜமான் நம்ம ரஜினி மீனா நடிச்சு வந்த படம். இந்த படமும் அன்னைக்கு சில்வர் ஜூப்ளி ஓடிச்சு. ஆக்சுவலி ஆர் உதயகுமாருக்கு வந்து ஒரு பெரிய மார்க்கெட்டுக்கு நம்ம ரஜினி கூப்பிட்டு அவரை வச்சு எடுத்து அவருடைய இமேஜ் எல்லாம் விட்டு நடிச்சு ஆஹா தெரியாதனமா இதெல்லாம் பண்ணிட்டோமோ படம் செல்ஃப் எடுக்கலன்ற மாதிரி இருந்தது. வேற மாதிரி வந்து ஏதோ பண்ணி இந்த படத்தை அப்படியே மூவ் பண்ண வச்சிட்டாங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஏவிஎம் தான் முக்கியமான காரணம்னு சொல்லணும். எனிவே இந்த படம் அன்னைக்கு ரேஞ்சில் தேட்டருக்குள்ள 11 கோடி ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. இது அன்னைக்கு ரஜினி ரேஞ்சுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அமௌண்ட் இல்லைனாலும் இது ஒரு பெரிய அமௌண்ட் தான். அதே சமயம் பட்ஜெட்டுக்கெல்லாம் ப்ராஃபிட் எல்லாமே வந்துருச்சு தான். ஆனால் அவங்க எஜமான எதிர்பார்த்தது என்னவோ ஒரு மிகப்பெரிய லெவலில் ஆக்சுவலி சின்ன கவுண்டர் எடுத்த மாதிரி இங்கே ரஜினியோட வேற லெவல் மார்க்கெட்டுக்கு இது எங்கேயோ போக போகுதுன்ற மாதிரி எடுத்தாங்க. ஸோ அது ஒர்க் அவுட் ஆகலை இந்த படத்துக்கு. ஆனால் படம் ஓவராலாக பார்க்கும்போது ஒர்க் அவுட் தான். நம்ம கவுண்டரில் முதலிடத்துல பார்க்க போகிற படம் ஜென்டில்மேன். ஜென்டில்மேன் நம்ம அர்ஜுன் மதுபாலா நடிச்சு அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம சங்கர் டைரக்ட் பண்ண படம், அதுவும் முதல் படம். ஆனால் இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸாக 16 கோடியே 70 லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணிச்சு. படத்தோட பட்ஜெட் பெருசு. இந்த வருஷம் ரிலீஸ் ஆனதுலேயே வந்து இந்த படத்தோட பட்ஜெட் தான் பெருசு. ரஜினி படம் இருக்குது, நம்ம மணிரத்னம் படம் இருக்குது. ஆனாலும் இந்த படம் அதை விட பெரிய பட்ஜெட்டில் எடுத்தாலும் ப்ராஃபிட்லையும் பெரிய ப்ராஃபிட் தான். பெரிய பட்ஜெட்டில் எடுத்தாலும் பாக்ஸ் ஆஃபீஸ் எங்கேயோ தூக்கின்னு போய் விட்டுதுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எவ்வளோ பெரிய படங்கள்லாம் தாண்டி வந்திருக்கு பாருங்க. இந்த படம் தமிழ்நாடு இல்லாமல் உங்களுக்கு வேர்ல்டு வைடாகவே ஒர்க் அவுட் ஆச்சு. ஹிந்தி, தெலுங்கு இந்த மாதிரிலாம்.